எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பூ உங்களுக்கு கிடைத்தால் விட்டு விடாதீர்கள், தங்கம் அதிகம் சேரும், வாழ்க்கையில் வறுமையே இருக்காது, இது மாதிரி செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே பூ அப்படின்னாலே நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்னாலே ஒரு பூவாவது வச்சு நம்ம தீபம் ஏற்றணும். அப்போ அந்த தீபத்தோட பேரே என்ன ஆகும்னா திருவிளக்கு அப்படின்றது ஒரு நேம் ஆகும். அதனால் இப்போ பூவே கிடைக்கலமான்றவங்க கூட கொஞ்சமாக ஏதாவது ஒரு மலர் நம்ம வீட்டில் பூக்கிற மாதிரி ஒரு ஜாடியில் வச்சுக்கோங்க. இப்போல்லாம் நிறைய பஞ்ச் பஞ்சாக ரோஸ்லாம் நல்லா நம்மளுக்கு கிடைக்கிது இல்லைங்களா? அதில் ஒரு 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 முதல் ஒரு வகை பூ சொல்கிறது என்ன பூனா, இந்த பன்னீர் ரோஸுன்னு கிடைக்கிது இல்லைங்களா? அந்த பன்னீர் ரோஸ் நம்ம எடுத்து மோந்து பார்க்கும் போதே அது ஒரு வாசனை இருக்கும். அதுக்காக நம்ம மோந்து பார்த்துட்டு அது கிட்ட போனாலே அந்த மனம் இருக்கும். அதுக்காக நம்ம மோந்து பார்த்துட்டு சாமிக்கு அதை வைக்கக்கூடாது இல்லைங்களா? தெரியாமல் செஞ்சுட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தெரிஞ்சே நம்ம அதை செய்யக்கூடாது. நம்ம மகாலட்சுமியோட வாசம் நமக்கு எப்பவுமே மகாலட்சுமியோட அம்சம் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும். தெய்வத்தோடைய நடமாட்டம், மகாலட்சுமி நடமாட்டம் நம்ம வீட்டில் எப்பவுமே நிறைஞ்சிருக்கணும்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள், நல்லதே நடக்கும். நிறைய நம்ம சில பேர் சொல்ல மாட்டாங்க, பணக்காரர்களின் சூட்சமன்னா சொல்ல மாட்டாங்க. மகாலட்சுமி படம் நம்ம வீட்டில் பூஜை அறையில் நிச்சயம் இடம்பெறணும். அப்போ மகாலட்சுமி படத்தை நம்ம வச்சு வணங்கிட்டு வர்றது மூலிமா நம்மளுக்கு என்ன ஆகும்? தங்கம் சேராத வீட்டில் கூட தங்கம் சேரும். அப்போ என்ன பண்ணணும்? அந்த மலர் என்ன மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ தான் அது. இந்த தாமரை பூவை என்ன பண்ணணும்? மெயினாக அதுதான் முக்கியமான விஷயம். என்னைக்கு என்னைக்கெல்லாம் நம்ம கடவுளுக்கு அதை தெய்வத்துக்கு சூடணும். இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், நம்ம கோவிலுக்கு பெருமாள் கோவிலுக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா துளசி கட்டி விற்பாங்க, பக்கத்துலேயே இந்த தாமரை பூவும் கொடுப்பாங்க. தாமரை பூவை மகாலட்சுமிக்கு சூடணும். அங்கே இருக்கிற ஸ்ரீதேவி தாயார் சன்னதி கிட்டமே சூடுவாங்க. தாமரை பூ எந்த சாமி, இந்த சாமி அந்த சாமின்னு கிடையாது. நம்ம தாமரை பூவே நம்மளுக்கு கிடைச்சிச்சினாலே ரொம்ப நம்மளுக்கு அதிர்ஷ்டம் பண்ணவங்கன்னு அர்த்தம். இப்போ பாருங்களேன், அந்த தாமரை நல்லா கிடைக்கிது, தாமரை தண்டு நல்லா கிடைக்கிது, அந்த விதை நல்லா கிடைக்கிது நம்மளுக்கு. அந்த விதையை வாங்கிட்டு வந்து விளக்குல போட்டு விளக்கேற்றணும்னா நம்ம வீட்டில் அந்த தரித்திர நிலையே தொலையும். எப்பவுமே ஒரே வறட்சியாகவே இருக்குதம்மா, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். அந்த விளக்கு நம்ம காமாட்சி விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ ஏற்றுறோன்னா அதில் அந்த ஒரு விதையை போட்டு அந்த தாமரையோட விதையை போட்டு விளக்கேற்றுங்க. தாமரை பூவுலேருந்து விதை கிடைக்குது இல்லைங்களா, அதை பாருங்கள். அதை வந்து மக்கானா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பூ விதையை வந்து நம்மளுக்கு சாப்பாடாக அந்த ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு விற்கிறாங்க. அதையும் வாங்கி சாப்பிடுங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்கள்ல, சாப்பிட்ற விஷயத்த நம்ம ஐஸ்வர்யமாக சாப்பிட்டா கூட நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும். நல்லா கவனித்து பாருங்களேன், பெரிய பெரிய பணக்காரவங்கெல்லாம் நெய் ஊற்றி அந்த சாப்பாடை சாப்பிடுவாங்க.
ஒரு வாயாவது அந்த நெய் சாதம் இருக்கும். அந்த நெய்யாகப்பட்டது என்ன ஆகும்னா நம்ம வீட்டில் ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும் அந்த நெய். அப்போ நம்ம அந்த நெய்யை நம்ம வீட்டில் பழக்க வழக்கம் நிறைய வச்சுக்கணும். அப்போ நம்ம வீட்டில் ஒரு வெள்ளி விளக்கு நெய் வச்சுருந்தா கூட சரிதான், ஒரு ட்ராப்பு நெய்யை விட்டு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்களேன், ஐஸ்வர்யம் தடை இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கும். நகை எங்கம்மா வாங்குறது, இவ்வளோ விலை விற்கிதேன்னு நினைக்காதீங்க. கால் கால் கிராமாக வாங்கி வைங்க. அரை அரை கிராமாக நம்மளுக்கு அரை கிராம் காயின் கூட இப்போ கிடைக்கிது, கால் கிராம் காயின் கிடைக்குதுங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் சேர்த்து வைங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு 2000 ரூபா 3000 ரூபா அந்த லெவலில் கூட தங்கம் வாங்கலாம். இப்போது வாங்கிட்டு வந்துருங்க தங்கத்தை. நீங்கள் பணம் கொடுத்துட்டு மொத்தமாக நம்ம நகை சேர்றது ஒரு வகை, ஆனால் அரை கிராம் ரேட்டை கொடுத்து அரை கிராம் காயினை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது அது வேறு வகை. அந்த தங்கம் நம்ம வீட்டில் எங்கெல்லாம் இருக்குதோ, தங்கத்தை எங்கே சேர்க்கணும்னு நான் உங்களுக்கு முதல்ல சொல்கிறேன். தென்மேற்கு மூலை நம்ம வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா தென்மேற்கு மூலையில் பீரோவோ இல்லை பீரோ வைக்கிற இடம் இல்லாமல் வேறு ஏதோ அந்த இடத்துல இருக்குதுமானாலும் ஒரு மூலையில் ஒரு சின்ன மரப்பெட்டி மாதிரி எடுத்து அந்த மரப்பெட்டியில் ஒரு கண்ணாடியை உள்ளே ஒட்டிடுங்க. அதுக்கு உள்ள நகையை வச்சு நகை வந்து அந்த ரிஃப்ளெக்ட் ஆகணும் கண்ணாடியில். நீங்கள் நகையை மூடனீங்கன்னா அந்த கண்ணாடியில் நகை தெரியணும். தங்க நகைகள் ஒன்று வாங்கினீங்கன்னா கூட நல்லா உங்களுக்கு ரெட்டிப்பாகிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், தாமரை பூவை என்ன பண்ணணும், அதில் மெயினாக அதில் கான்செப்ட் இருக்குது. தாமரை மலரை ஒரு மலர் வாங்கிக்கோங்க, நேராக பெருமாள் கோவிலுக்கு போங்க, ஸ்ரீதேவி தாயார் சன்னதியில் கொடுங்க. அவர் மலரை கொண்டு போய் அந்த அம்மா லக்ஷ்மி தேவிக்கு சூட்டுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறு மலர் கூட கேளுங்க அவர்கிட்டேருந்து, எனக்கு ஒரு மலர் கொடுங்க ஐயான்னு கேளுங்க. அந்த மலரை வாங்கிட்டு வாங்க, கொடுப்பாங்க தாராளமாக. நிறைய பூ தாமரை பூ வைக்கும் பொழுது அந்த மலரை நம்மளுக்கு கொடுப்பாங்க கேட்கும்பொழுது. அதை வாங்கிட்டு வந்து அப்புறம் அப்படியே பெருமாள் கிட்ட வந்து துளசி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த துளசியும் வாங்கிக்கோங்க. இதை ரெண்டுத்தையும் அப்படியே இதுவாக வேறு எங்கேயும் போகாதீங்க. ஏன்னா நம்ம இந்த தங்கம் பெருகணும், ஒரு கிராம் அரை கிராம் கூட என்னால் வாங்க முடியாத நிலைமையில இருக்கிறேன் அப்படின்றவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சி பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு தங்கம் சேரும். அங்கே கொடுக்குற தீர்த்தத்தை கூட ஒரு சின்ன டப்பாவில் வாங்கிட்டு வாங்க. ஒரு குட்டி டப்பா, இப்போல்லாம் குட்டி குட்டி டப்பாலாம் கிடைக்கிது. அந்த டப்பா எடுத்துன்னு போய் இதில் கொஞ்சம் கொடுங்க ஐயா, எங்கள் வீட்டில் பிள்ளைங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு கொடுக்கணுன்னா கொடுப்பாங்க. அந்த தீர்த்தம் அவ்வளோ ஐஸ்வர்யமான தீர்த்தம். இந்த பூவு, இந்த துளசி, இந்த தீர்த்தம், இது மூணுத்தையும் நேராக அங்கே உட்காராதீங்க கோவிலில், நேராக வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து நீங்கள் வச்சிருக்கிற அந்த நகை இருக்கு இல்லைங்களா, அந்த நகையில் இந்த தாமரை மலரை அந்த பூவோடு அப்படியே அப்படி அந்த தாமரை மலரை அந்த நகை கூட சேர்த்து வச்சுருங்க. நீங்கள் ஒரே ஒரு மூக்குத்தி வச்சுருந்தா கூட சரிதான். நீங்கள் இதை செஞ்சு பார்த்த உடனே பாருங்கள், என்கிட்ட நீங்கள் அப்புறம் சொல்வீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை தென்மேற்கு மூலையில் வைங்க.
அதுக்கப்புறம் அந்த மலரை வச்சுட்டு அது கூட அந்த துளசி இலையை போட்டுட்டு அந்த தீர்த்தம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தீர்த்தத்தை இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து வீடு முழுவதும் அந்த நகை பெட்டி மேலே கூட தெளித்து விடுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சொர்ண தோஷம், நம்ம வீட்டில் நகை சேர மாட்டேங்குது, எவ்வளோ காசு இருக்குது ஆனால் நகை மட்டும் வந்து சேர மாட்டேங்குது, எவ்வளோ நம்ம சீட்டு எடுக்கிறோம், சீட்டு அதுக்குன்னு கட்டுறோம், இல்லை ஒரு லோன் எடுக்கிறோம், ஆனால் நகை மட்டும் நம்மளால் வாங்கவே முடியலையே நீங்கள் கவலைப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப தக்கமாக கை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தண்டு பூவை வச்சுட்டு ஒரு நாள் கூட இருக்கட்டும், அந்த தண்டை எடுத்து அதிலிருந்து வர்ற நாரை எடுத்து தாமரை தண்டு திரின்னு இப்போ என்ன பண்ணணும், திரி கூட சேர்த்து அந்த தீபத்தை ஏற்றுங்க. அதே மாதிரி அந்த காஞ்சி போன பூவையும் அந்த காஞ்சி போன துளசியையும் என்ன பண்ணணும், அப்படியே விடாதீங்க. ஒரு நாள் இருந்தால் போதும், 2 நாள் கழித்து கூட அதை எடுத்து காய வச்சு நிழல்ல ஒரு பேப்பரில் கொட்டி வச்சிங்கன்னா காஞ்சிரும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஃப்ரிட்ஜில் ஒரு தட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அதில் ஒரு தட்டில் அந்த மலரையும் அந்த துளசியும் போட்டு வைங்களேன், சக்கையாக காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து தூளாக பண்ணி நம்ம வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும்பொழுது இதை நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நகை சேரும், நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும், வறுமை இருக்காது, வீட்டில் அந்த ஒரு கஷ்டமான நிலைமை இருக்காது, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, எப்பவும் யார்கிட்டையும் போய் கையேந்திர நிலைமை இருக்காது, நம்ம நல்லாவே இருப்போம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. நிச்சயமாக பெருமாள் கோயில் போயிட்டு வரவங்கள நல்லா கவனித்து பாருங்கள், லக்ஷ்மி தேவி தாயார் சந்நிதி. அதே மாதிரி மகாலட்சுமி படம் நம்மகிட்ட இல்லைன்னா கூட ஒரு படத்தை வாங்கி வீட்டில் வைங்க. அதே மாதிரி நிலைவாசலுக்கு மேலே வந்து கிரகலட்சுமி படம் இருக்கு இல்லைங்களா, கையில் இடுப்பில் வந்து தங்க தவளை நிறைய தங்கம் வச்சுருப்பாங்க, 2 கோமாதா இருக்கும், வாழை மரம் கட்டி இருக்கும் அந்த படம். அதை வந்து ஒரு காலை வலது காலை நம்ம வீட்டு உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நிலைவாசலுக்கு மேலே நம்ம உள்ளார மாட்டணும், வெளியில் மாட்டிடக்கூடாது. உள்ள வீட்டுக்குள்ளார நிலைவாசலுக்கு மேலே அதை மாட்டி வைங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் தங்கம் சேரும். இது ஒரு உண்மையான உண்மை. இதை நீங்கள் கடைப்பிடிச்சி என் பிள்ளைங்க சகோதர சகோதரிகள் எல்லாரும் தங்கம் நிறையா வாங்கணும், பணக்காரத்தன்மையோடு அவங்க இருக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.